விஜயின் கட்சியில் இணையும் O P S அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் தற்போது எந்த நிலைமையிலே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எந்த விதமான ஆதரவுகளுமே இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்புலத்திலே இருந்த வைத்திலிங்கமாகட்டும், புகழேந்தியாகட்டும், ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் புறம் ஓபிஎஸ்ஐ விட்டு பிரிந்து தனி அணியை உருவாக்கியிருக்கிறாங்க. ஓபிஎஸ் வேறொரு பாதையிலே பயணிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லி தனி அணியை உருவாக்கியிருக்காங்க. இருந்த போதிலுமே இருவர்களுக்கும் இடையே, அதாவது இந்த குரூப்புக்கும் அந்த குரூப்புக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா ரகசிய தொடர்பு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார்? சசிகலா அம்மையாருமே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படின்னு சொன்னாலுமே சசிகலா அம்மையார் தற்போது எந்த இடத்திலே சுற்றுப்பயணம் செய்கிறார் அப்படிங்கிற தகவல் கூட நியூஸ் பேப்பரோட வெளிவர மாட்டேங்குது. ஏன்னா சசிகலாவிற்கு அந்த அளவுக்கு வரவேற்புகள் அதிமுக தொண்டர்கள் கொடுக்கல. அவர் அவர் நினைத்தது என்ன அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் கண்டிப்பாக வரவேற்பு கொடுப்பார்கள், அவர்களை நம் பக்கம் இழுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க. அது பகுதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டதாகத்தான் தற்போது வரைக்கும் தகவலானது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸ் விஜய் கட்சியிலே இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இணையதளங்களிலே மிக விரைவாக பரவிக்கொண்டிருக்கிறது. கடந்த வாரங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்கள் தான் விஜய் கட்சியிலே இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிறது. ஆனால் முதலில் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் அவர்கள் விஜய் கட்சியில் இணைந்து விட்டு அதற்கு அடுத்தபடியாக ஓபிஎஸ் அவர்கள் விஜயுடன் கூட்டணி என்பது வைக்கப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது கசிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட. ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து பாஜகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலோ அல்லது உள்ளாட்சி தேர்தலிலோ ஆதரவுகள் கொடுப்பாரா அல்லது நடிகர் விஜயுடைய கட்சியோடு கூட்டணி வைக்கப் போகிறாரா அப்படிங்கிறத நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த வருட இறுதிக்குள்ளாகவே அல்லது அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக உள்ளாட்சி தேர்தல் இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி தேர்தல் கண்டிப்பாக தமிழகத்திலே நடத்தி முடிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகிறது. அதை கூட ஓபிஎஸ் தரப்பினர் புறக்கணிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய வரைக்குமே அதிமுக ஒன்றிணையாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடிய அந்த சமயம் வரைக்குமே அதிமுக ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்து அதன் காரணமாக அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் இணைவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்து எந்தெந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பது போன்ற விவரங்கள் பூராமே எடப்பாடி பழனிசாமி ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணையும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒன்றிணையாவிட்டால் ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு பின்புலத்திலே ஆதரவுகள் என்பதும் குறைவாக இருப்பதால் எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது வைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதன் காரணமாக விஜய் கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் சமீப காலமாகவே இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லுவோம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.